Hi friends, welcome back to samayal with Vlog. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சண்டே vlog தான், weekend vlog மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். மாத கடைசியில் தேவையான ஒரு பொருட்களுக்காக குட்டியான ஒரு ஷாப்பிங் vlog மாதிரி எடுத்துக்கலாம். காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ஒர்க் இருந்தது. ஏன்னா முதல் நாள் வந்து இந்த மாதிரி தாளிப்பு வடகம்க்கு நல்லா வந்து ஊற வச்சுட்டு தான் படுத்திருந்தேன். ஸோ காலையில் எந்திரிச்ச உடனே இதை எல்லாத்தையும் உருண்டை பிடிக்கலன்னா அவ்வளவுமே வேஸ்ட்டாக போயிடும். இந்த தாளிப்பு வடகத்தோட வீடியோ வந்து டீட்டெயில்டான வீடியோ வந்து எடிட் பண்ணி நான் போடுறேன் ஒரு 2 டேஸ்க்குள்ளே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்ச உடனே எந்த வேலையும் பார்க்கல. ப்ரஷ் பண்ணிட்டு வந்த உடனே இன்றைக்கி ஃபஸ்ட்டு வேலையே இதுதான். இது எல்லாத்தையுமே பிடிச்சி முடிக்கிறதுக்கு லிட்ரலி எனக்கு 2 ஹவர்ஸ் கிட்ட ஆச்சு. ஸோ அதை எல்லாமே செக்ரிகேட் பண்ணி மாடியில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ ஈவினிங் வந்து ஒரு 5:30க்கு தான் அதை நான் வந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் டயர்டாக இருந்தனால பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் சாப்பிடல, ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ அதனால் கொஞ்சமாக சாத்துக்குடி ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சமையல் வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வீட்டில் இருந்த எல்லா லெஃப்ட் ஓவர் வெஜிடபிள்ஸையும் க்ளீன் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி மெனு வந்து நான் பிளான் பண்ணியிருந்தேன். Because என்னென்னா கம்மிங் வீக்குக்கு தேவையான எல்லா வெஜிடபிள்ஸையும் நான் போய் வாங்கணும். அதனால் இப்போ பழைய காய் எல்லாத்தையுமே காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு முடிச்சாச்சு. தூங்கி எந்திரிச்சிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு நான் வந்து பக்கத்தில் இருக்கிற ரிலையன்ஸ் மார்ட்டுக்கு வந்து போயிருந்தேன். என்ன வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கலான்னு. பொதுவாக நான் வந்து பழமுதிர்லேயோ இந்த மாதிரி ரிலையன்ஸ்லேயோ மோஸ்ட்லி நான் வாங்கிக்குவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போகிறதுக்கு முந்தி கொஞ்சமாக மழை பெஞ்சிருமோ அப்படின்னு பயந்துட்டு மாடியில் வச்சுருந்த இந்த எல்லா தாளிப்பு வடகத்தையும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு டெலிவரிக்கு நோட் பண்ணி கொடுத்துட்டு வந்தாச்சு. ஸோ டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 6:45 கிட்ட வீட்டுக்கு வந்து திங்ஸ் எல்லாமே டெலிவரி ஆச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக ஒரு வீடியோ எடுத்துக்கலாமே அப்படின்ட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்ருக்கேன். டின்னர் வந்து இன் பிட்வீனில் அதையும் பார்க்கணும். மந்த் எண்ட் அப்படிங்கிறதுனால நிறைய எதுவும் நான் வாங்கலை. வீட்டில் காலியான பொருட்கள் மட்டும்தான் எடுத்திருக்கேன். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சுகர் ஃப்ரீ வந்து எடுத்திருக்கேன். பட் இது உடம்புக்கு நல்லது கிடையாது தான். இருந்தாலுமே நான் கொஞ்சம் வந்து அப்பப்போ எனக்கு வந்து இது தேவைப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்திருக்கிறேன். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இது கொஞ்சம் ரொம்ப பெரிய ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லுவோம். ஸ்டீவியா கூட யூஸ் பண்ணுறாங்க. பட் நான் வந்து இதை தான் கொஞ்சம் நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் ஷேக்காக நான் வந்து இந்த சோயா மில்க் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பேக்கிங்க்கு தேவையான இந்த பட்டர் ஷீட் வந்து ஆஃபரில் இருந்தது, அதை எடுத்துக்கிட்டு அப்புறம் நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி இல்லைங்களா, வெண்ணெய் இல்லாமல் எப்படி கிருஷ்ண ஜெயந்தி? வீட்டில் இருக்கிற பழைய வெண்ணெயை வந்து நான் சாமிக்கு வைக்க மாட்டேன். அதனால் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக வந்து நான் சாமிக்கு வைக்கிறதுக்காக பட்டர் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பர்ஃப்யூம், நாளைக்கு வந்து சாமிக்கு எப்படி இருந்தாலுமே நைவேத்தியம் பண்ணணும். அப்பளம் காலியானதுனால அப்பளம் வாங்கிட்டு பசங்களுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு சாக்லேட்ஸ் வாங்கிட்டு ஸ்டேஷ்னரி ஐட்டம் செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் வந்து இந்த மாதிரி நோட் எல்லாமே நல்ல ஆஃபரில் இருந்தது. பை ஒன் கெட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. நல்ல குவாலிட்டியாகவும் இருந்ததுனால நான் அந்த நோட்டும் எடுத்திருக்கேன்.
இந்த கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா 4 ருபீஸ் ஆக்சுவலி. அது ஏதோ கொஞ்சமாக போட்டு அப்படி வச்சுருந்தாங்க, அதையும் எடுத்துக்கிட்டேன். குட்டியூன்னு இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன் பசங்களுக்காக. எப்போயாவது ஒரு தடவை இந்த மாதிரி மார்க்கெட் போகும்போது பசங்களுக்கு மில்க் ஷேக் வாங்குறது உண்டு. ரெகுலராக வாங்க மாட்டோம், வீட்லேயே பாலில் ஏதாவது நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுதான். அதுக்கப்புறம் groceries எல்லாமே என்னென்ன தேவையோ அதை மட்டும்தான் எடுத்திருக்கேன், அதிகமாக எடுக்கலை. அதுக்கப்புறம் என்னென்ன வெஜிடபிள்ஸ் வாங்கினேன் அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். இன் பிட்வீனில் நான் போயிட்டு டின்னருக்கு என்னென்ன தேவையோ அதை செய்ய போகிறேன். இன்றைக்கி டின்னர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச அரிசி உப்புமா தான். ஸோ அரிசி உப்புமா வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி பண்ணுறது. அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையானது எடுத்து வச்சுக்கிறேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், அவ்வளவுதான். பச்சரிசியை வந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுக்கு முந்தையே ஊற வச்சு வச்சுக்கிட்டோம்னா சமைக்க வரும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ அது கொஞ்சம் நல்லா ஊறிக்கிட்டே இருக்கும். குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் வச்சோம்னா ரொம்ப சூப்பரான அரிசி உப்புமா தயாராகிடும். இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சமாக தேங்காவை துருவி போட்டுட்டு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய எதுவுமே வாங்கலை, கொஞ்சமாக தான் வாங்கியிருக்கேன். ஆரஞ்சு எடுத்திருக்கேன், அப்புறம் வாழைப்பழம் எடுத்திருக்கேன், அவ்வளவுதான். வேறு எதுவும் பெருசாக எடுக்கலை. வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீசனல் வெஜிடபிள்ஸ் என்னென்ன அவைலபிளாக இருக்கோ அது மட்டும்தான் எடுத்திருக்கேன். வீட்டில் கொஞ்சம் அவரைக்காய் நிறையவே இருக்குது, அதை நாளைக்கு ஏதாவது நான் செஞ்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய், சுரக்காய், அப்புறம் சௌச்சௌ எடுத்திருக்கேன். சாம்பாரோ கூட்டோ இன்பிட்வீன் இந்த வீக்கில் வச்சுக்கலாமே அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் காராமணி எடுத்திருக்கேன். பீன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே இல்லை அப்படிங்கிறனால காராமணி வந்து எடுத்திருக்கேன். ஸோ எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு மீல் ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணும் அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு போய் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ நீங்களும் வீட்டை விட்டு கிளம்பும் போது இந்த மாதிரி லிஸ்ட் அவுட் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.